ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாசு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோஸ் ப்ரிப்பேர் பண்ணுறேன். நிறைய பேர் மெயில் பண்ணி கேட்டிருந்தாங்க, ஏன் வீடியோஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லோரும் மன்னிச்சிடுங்க, கொஞ்சம் பர்சனல் ஒர்க் அதனால பண்ணலை. ஆனால் கண்டினியூஸாக இனிமேல் நான் ட்ரை பண்ணுறேன் பண்ணுறதுக்கு. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நான் பண்ண போகிறது சுக்கு மல்லி காஃபி. எங்கள் வீட்டில் எப்போதுமே சுக்கு மல்லி காஃபி தாங்க. டீ, நார்மல் டீ காஃபி எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணியாச்சு. ஸோ இது வெயிட் லாஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தைராய்டு பிரச்சனை இருக்கவங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. நான் அப்படி தான் ஃபீல் பண்ணேன். ஸோ இப்போ இந்த காஃபி குடித்ததுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக எனர்ஜெட்டிக்காக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்களும் கண்டிப்பாக எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ரொம்ப ஈஸி தாங்க. சுக்கு, மல்லி, மிளகு இவ்வளோ தான் தேவை. இது மூணையும் நம்ம பொடி பண்ணி வச்சுட்டு அந்த மெத்தட் எப்படி அப்படின்னு நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம டீ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். டீக்கு வந்து கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் தான் யூஸ் பண்ண போகிறோம். எனக்கு இங்கே கருப்பட்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம ஊர் நம்ம ஊரில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், இங்கே அவ்வளோலாம் கிடைக்கிறது இல்லை. ஸோ உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா கருப்பட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறத நான் க உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்க்கலாம்.